20 மாவட்டத்திற்கு கனமழை பொறுத்த வரைக்கும் நமக்கு பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. இதுவரைக்கும் சில மாவட்டத்துல மட்டும் மழை பெய்திருக்கலாம். ஏற்கனவே 10 சென்டிமீட்டருக்கு மேலாக தேனி, தென்காசி மாவட்டத்துல படிப்படியாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அப்பகுதிகளில் நமக்கு தீவிரமாக இருக்க நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எங்கெல்லாம் உங்களுக்கு மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற தகவலை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். மறக்காம கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேளுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு மிக தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா இதுவரைக்கும் பரவலாக பெய்த மழை பொழிவு எல்லாமே நமக்கு வந்து ஒரு மிக கனமழையாக மாறப்போகுது. ஏன்னா இப்போ நமக்கு வந்து மிதமான மழை, கனமழை, மேற்கு தொடர்ச்சியில இப்போ மிக கனமழை பெய்ய தொடங்கி இருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் வடகிழக்கு பருவமழையும் பல்வேறு பகுதிகளில் மிக கடுமையாகவும் தீவிரமாகவும் நமக்கு வந்து மாறிவிடும். வரக்கூடிய நாட்கள்ல தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல கனமழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற தென் மாவட்டத்துல மிக கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு வந்து பதிவாகும். சில இடங்கள்ல கனமழை பெய்தாலும் சில இடங்கள்ல மிக கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். மதுரை மாவட்டம் பேரையூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளெல்லாம் நல்ல ஒரு தீவிரமான மழை பதிவாகி இருக்கிறது. வரக்கூடிய நாட்களிலும் படிப்படியாக தென் மாவட்டத்துல மேலும் பல்வேறு பகுதிகளில் கனமழையானது தீவிரமடையும். தொடர்ந்து பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் பெரும்பாலும் கனமழை, ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் தீவிரமடையும். திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தில் உறுதியாக 100% நமக்கு மிக கனமழைங்கிறது பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. படிப்படியாக நமக்கு மழை தீவிரமாகும். ஜனவரி மாதம் 7, 8 மற்றும் 9 தேதிகள் தான் இந்த மிக கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. அது வரைக்கும் விட்டு விட்டு மிதமானது முதல் கனமழை கிடைக்கும். ஜனவரி 7, 8 மற்றும் 9ஆம் தேதிகளில் தமிழ்நாடு முழுவதுமாகவே பரவலாக இந்த கனமழை அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்கக்கூடும். அதைத் தொடர்ந்து வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மழை வாய்ப்புகள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த இடத்துல பரவலாக நமக்கு வந்து மிதமான மழையாகவும் வரக்கூடிய நாட்கள்ல கனமழை கொட்டி தீர்க்கும். அதாவது நமக்கு ஜனவரி 7ஆம் தேதி, ஜனவரி 7, 8 மற்றும் 9ஆம் தேதிகளில் நமக்கு வந்து வட தமிழக கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது கொட்டி தீர்க்கும். தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் எப்படி நமக்கு மழை பெய்கிறதோ அதே போல கடலோர மாவட்டத்திலும் நல்ல ஒரு மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த 24 மணி நேரத்துல நமக்கு பெய்த மழை பார்க்கிறதுக்கு முன்பதாக உள் மாவட்டத்துல மழை எந்த அளவிற்கு பதிவாகி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பேசணும். ஏன்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில படிப்படியாக நமக்கு மிதமான மழை பொழிவுகள் அதிகரிக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்துல கனமழை எச்சரிக்கை இருக்கு. ஈரோடு மாவட்டங்கள் மற்றும் திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதிகள், சேலம், கரூர், நாமக்கல்லிலும் பரவலாக இனி வரும் நாட்கள்ல மழை பொழிவுகள் நீங்க எதிர்பார்க்கலாம். கனமழை எதிர்பாருங்க, நிச்சயமாக உண்டு. பொங்கல் நாட்கள் வரைக்கும் விட்டு விட்டு கனமழை தீவிரமடையும். கடந்த 24 மணி நேரத்தில் பெய்த மழை அளவு பொறுத்த வரைக்கும் மதுரை மாவட்டத்தில் 10 சென்டிமீட்டர் மழையும், விருதுநகர் மாவட்டத்தில் 8 சென்டிமீட்டர் மழையும், கோயம்புத்தூர்ல 7 சென்டிமீட்டர் மற்றும் திருப்பூர் மாவட்டத்தில் 6 சென்டிமீட்டர் மழையாக பதிவாகியிருக்கிறது.